பூஜை அறையில் இத வச்சா போதும் உங்க வாழ்க்கையின் கஷ்டங்கள் நீங்க ஒரு ரகசியம்.
நமது வீடுகளில் பூஜை அறைக்கென்று ஒரு தனிச்சிறப்பு உண்டு. தினமும் பூஜை செய்வது மன அமைதியையும் நேர்மறை அதிர்வுகளையும் உருவாக்கும் என்பது நம் எல்லோரின் நம்பிக்கை. அந்த அறையில் சுவாமி படங்கள், முன்னோர்களின் புகைப்படங்களை வைத்து வழிபடுவது வழக்கம். ஆனால் பூஜை அறையில் கண்ணாடி ஒன்று வைப்பது பல அற்புதங்களை நிகழ்த்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? முன்னோர்கள் காலம் தொட்டு பூஜை அறையில் கண்ணாடி வைக்கும் பழக்கம் இருந்து வருகிறது. இது அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறையாக கருதப்படுகிறது. குறிப்பாக நம்முடன் இருக்கும் குலதெய்வம் மற்றும் பித்ருக்கள் போன்ற மறைமுக தெய்வங்கள் கண்ணாடியில் பிரதிபலிப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பூஜை அறையில் கண்ணாடி வைப்பதன் மூலம் எதிர்மறை சக்திகள் விலகி வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் நாம் இறைவனை வழிபடும் போது கண்ணாடியில் பிரதிபலிக்கும் நம் உருவம் நம் நாடியை திறக்கும் சக்தி கொண்டதாம். தெய்வத்தின் அருகில் இருக்கும் கண்ணாடி தெய்வீக நாடியையும் மனித நாடியையும் ஒன்றிணைத்து வீட்டில் உள்ள தீய சக்திகளை வெளியேற்றி நம் பிரார்த்தனைகளை பலிக்கச் செய்யும் என்று கூறப்படுகிறது. முன்னோர்களின் படம் இல்லாத வீடுகளில் கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் முன்னோர்கள் மகிழ்வார்கள் என்பது ஒரு தனிச் சிறப்பாகும். அமாவாசை, தீபாவளி நோன்பு போன்ற நாட்களில் முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு தெய்வமாக மதித்து முன்னோர்கள் வழிபட்டனர். சிலருக்கு தங்கள் முன்னோர்களின் புகைப்படம் அல்லது குலதெய்வத்தின் புகைப்படம் இல்லாதபோது இந்த கண்ணாடியை வைத்து வணங்கினால் முன்னோர்களின் ஆத்மாக்கள் கண்ணாடியில் தங்கள் முகத்தை பார்த்து மகிழ்ந்து ஆசிர்வதிக்கும் என்று நம்பப்படுகிறது. பூஜை அறையில் கண்ணாடியை வைக்கும்போது அதன் திசை முக்கியம். கண்ணாடியை கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ திசையில் வைக்க வேண்டும். புதிய, பழுதற்ற கண்ணாடியை பயன்படுத்துவது அவசியம். கண்ணாடி மகாலட்சுமியின் ஆதிக்கம் பெற்ற பொருளாக கருதப்படுவதால் இது வீட்டில் செல்வச் செழிப்பையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இந்த எளிய வாஸ்து விதியை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறலாம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.